கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜெகதேவி கிராமத்தில் மொகரம் பண்டிகையை ஒட்டி இமான் உஷே நினைவாக காத்தியால் அடித்துக்கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட தங்களை வருத்தி கொண்ட இஸ்லாமியர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜெகதேவி கிராமத்தில் ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மொகரம் மாதத்தின் போது முகமது நபியின் பேரன் இமாம் உஷேன் மற்றும் அவருடன் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை யஷீர் என்பவர் பல நூறு வருடங்களுக்கு முன் கூண்டுக்குள் அடைத்து வைத்து சித்திரவதை செய்து கொலை செய்த நாளினை இஸ்லாமியர்கள் துக்க நாளாக கடைபிடித்து வருவதோடு தங்களது துக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கத்தி பிளேடு மற்றும் கூர்மையான ஆயுதங்களால் தங்களது தலை மார்பு முதுகுகளில் அடித்து கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட நகரின் முக்கிய சாலை வழியாக செல்லும் இவர்கள் இறுதியில் மைதானத்தில் ஒன்று கூடி உசேன் உசேன் என்கிற கோஷங்களுடன் தொடர்ந்து உடம்பின் மீது அடித்துக்கொண்டு துக்கத்தினை வெளிப்படுத்தினார்கள் இந்த கத்தி போடும் நிகழ்ச்சியில் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா ஆந்திர மாநிலங்களை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு தங்களது உடம்பை வருத்திக்கொண்டனர் ولیعت مہر ولیعت مہر ولیعت مہر او ولیعت مہر يا او وليعت مہر الله ديے يا i'm not the type உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க